வணக்கம் maruthiruvar Media, நான் உங்கள் வீரத்தமிழன் maruthumari. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம் கூட்டாறு. இந்த கூட்டாறு பகுதியில் தான் நல்ல இயற்கையான காட்சி, நல்ல செம்பருத்தி பூ, நல்ல ஒரு மூலிகை காற்றுடன் இயற்கையான கூட்டாறு பகுதியில் கல்லு கடைக்கு போய்க்கிருக்கோம். இதோ கல்லு கடைக்கு வந்துட்டோம். கள்ளுக்கடையை பார்த்தோன்னே ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா கள்ளுக்கடை அவ்வளவு இயற்கையாக அந்த ஆற்று ஆற்றோரத்தில், இது கூட்டாறு பகுதி. இந்த கூட்டாறு பகுதியில் வந்து அந்த ஆத்தோரத்துலேயும் ஒரு இயற்கையான ஒரு மூலிகை காற்றுடன் அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே அதுக்கு கீழே அந்த ஆற்றுக்கு கீழே ஆற்று ஒட்டியே இந்த கள்ளுக்கடை இருக்குது. பனைமரத்து கல், ஒரிஜினல் பள்ளம் பனைமரத்து கல். ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதுக்கும் தனியாக அறைகள், ரூமுகள் உள்ளன. சும்மா கலையன்.
வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல தலைவா. என்ன புடல வண்டி வந்துட்டு இருக்கு, எனக்கு ஃபோன் பண்ணி கத்துறாங்க.
ஆ
என்ன மாதிரி என்ன போட்டிருப்பாங்களா?
வணக்கம் மக்களே, கல்லு கடைக்கு வந்தாச்சு. நம்ம எப்படி சொல்கிறதுனா, தேனி மாவட்டத்துக்கு வந்தாலே, நம்ம மதுரையில் இருக்கோம், தேனி மாவட்டத்துக்கு வந்தாலே நம்ம நண்பரை பார்க்காம போக மாட்டோம். இப்போ நண்பர் தான் நானும். ஏற்கனவே நான் கல் கடையை போடலை, அதாவது கல் சாப்பிட்டோம் அப்படின்றதுல தான் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது கம்பமெட்டிலேருந்து கூட்டாறு அப்படியே அந்த இயற்கையான காட்சியெல்லாம் காமிச்சிட்டு வந்து இப்போ கல்லு கடையும் காமிச்சிருக்கேன். கல்லு கடை உள்ளேயும் வந்திருக்கேன். இந்த பானை பார்த்தீங்கன்னா அப்படியே மண்பானை, மண்பானையில் இந்த கல், அதாவது பனைமரத்து கல், குவாலிட்டியான கல். இது வந்து நம்ம உடம்பு ஹெல்த்தாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இது கப்பை கல் சாப்பிட்டு கப்பை சாப்பிடணும். இது வந்து நீங்கள் தேவைப்பட்டால் வந்து கறி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் எந்த கறி வேணாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ கல் எப்படி சாப்பிடுவோம் அப்படின்றத பார்க்க போகிறீங்க. இப்போ ஏன் கல் கடையை பற்றி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து கல் கடை ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க தமிழக அரசு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கிறதுக்காக கல்லு கடை வந்து ஓப்பன் பண்ணலை.
வருமானம் இல்லாமல்
ஆனால் வந்து கிடைக்க
வருமானம் கிடைக்காது. கள்ளுக்கடை ஓப்பன் பண்ணால் இங்கே சாராயத்தில் வருமானம் கிடைக்காது அவங்களுக்கு.
அப்போ மக்கள் அழிஞ்சா பரவாயில்லையா?
அது அது அவங்களுக்கு எதுக்கு? அது அவங்க ஆட்சி இருந்தால் போதும், அவங்க ஆட்சி இருந்தால் போதும், அவங்க சம்பாரிச்சா போதும்.
இல்லை, அவங்க நல்லா இருந்தா ஆட்சி இருந்தால் போதும்
அதுக்காக ரொம்ப அவங்க தனிப்பட்ட முறையில் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லலை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் ரொம்ப கவனம் இல்லாமல் இருக்காங்க.
இருக்காங்க.
மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட விழிப்புணர்வு இல்லை, மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை.
இன்னும் விழிப்புணர்வு இல்லை.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா அரசியல ஒரு அதிகாரத்தில் இருக்கவங்களும் மக்களை பற்றி அவ்வளோவா சிந்திக்க மாட்டாங்க.
சிந்திக்க மாட்டோம். கல் நல்லா ஒரிஜினல் கல், panamarathu Kallu. நண்பரும் நானும் எப்போவுமே வந்து நம்ம கம்பம் மட்டுக்கு வருவோம். கூட்டாறு கம்பம் மட்டுலேயும் கல் கடை இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குது அப்படின்றதுக்கு வந்து நம்ம கம்பம் கூட்டாருக்கு வந்து சாப்பிட்றோம். இதனால் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்களாம் வந்து நம்ம கோரிக்கையாக வைக்கணும் தமிழக அரசுகிட்ட கல்லு கடை. ஏன்னா பனைமரம் வந்து அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான், கேரளாவிலாம் கம்மி. ஆனால் பனைமரம் வந்து திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி அந்த ஏரியா ஃபுல்லாக சரௌண்டு பார்த்தீங்கன்னா பூராமே பனைமரம் தான். எங்கே பார்த்தாலும் பனைமரம்.
திருச்செங்கோடு, கோயம்புத்தூர், ஈரோடு
திருச்செங்கோடு திருச்செங்கோடு கோயம்புத்தூர், ஈரோடு எல்லா ஏரியாவிலையும் பனைமரம் இல்லாத இதே கிடையாது. அதனால் வந்து தமிழக அரசுக்கு இது உடனடியாக கோரிக்கையாகவே எடுத்துக்கோங்க. தயவு செய்து தமிழ்நாட்டு மக்களை அழிக்காதீங்க. சாராயத்தை குடிச்சு அழிச்சுக்க என் குடும்பம் வெட்டியாக போகுது. நீட்டாக நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஏன்னா நாங்களாம் வந்து வீரத்தமிழர்கள். ஏன்னா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வழியில் வந்தவங்க நாங்கள். ஏன்னா மருது வண்டியர்கள்லாம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கல் சாப்பிட்டு அவ்வளோ ஹெல்த்தாக இருப்பாங்க. அப்போல்லாம் ஆரம்பத்தில் தெரியுமா உங்களுக்கு? அதாவது மருதுபாண்டி மன்னர்களே மன்னர்கள் எல்லா மன்னர்களுமே வந்து ஈஸியாக கிடைக்கும்ல அவங்களுக்குலாம்.
உண்மைதான்.
மன்னர் தானே. இப்போ ஏறுறான்னா ஏறி வர ஒரு மரத்து கல்லை அப்படியே இறக்கி அப்படியே குடிச்சிட்டு போவாங்க. அப்போ அவங்களாம் எப்படி உடம்பு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
இன்னொன்று அதையும் சொல்லுங்கள், ஒரு மரத்துக்கு கல் குடிக்கிறது ரொம்ப நல்லது.
நல்லது, ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி மிக்சிங் இல்லாமல்
இல்லை அதாவது மிக்சிங் கிடையாது, ஆனால் கல்லுன்றதே நல்லதுதான்.
நல்லது. ஒரு மரத்து கல் அதோட நல்லது.
அதை விட நல்லது ஒரு மரத்து கல்லுன்றது அதை விட நல்லது. தமிழ்நாட்டில் விரைவில் கொண்டு வந்தால் நல்லது, மக்கள் நல்லா இருப்பீங்க. இப்படி வந்து ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு கூவி கூவி அந்த இதை அதை சாப்பிட்டு குடும்பத்துலேயும் சண்டை, குடும்பமும் எத்தனையோ குடும்பம் டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு போய் கிடக்கு. நாங்கள் அப்படிலாம் அங்கே தெளிவாகிட்டோம் நாங்கள். ஏன்னா வந்து நாங்கள் வந்து சின்ன மருது வந்து விவேகத்துலேயும் புத்திலையும் வித்தியாசமானவங்க.
கண்டிப்பாக சின்ன மரம்.
சின்ன மருது சின்ன மருது வந்து விவரமான ஆள். அப்படி வெளியில் நாங்கள் வந்தவங்க விவரமாகத்தையும் நாங்கள் தப்பிப்போம். இவன் வந்து அழிக்கிறான், தமிழக அரசு வந்து கூவி கூவி ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு அழிக்கிறாங்க அப்படின்றாங்க. அதனால சொல்கிறேன் நான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கல்லை குடிச்சிக்கிறேன், அப்படியே டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதான் மக்கள்லாம் எப்படியோ போய்க்கிருக்கீங்க இளைஞர்கள்லாம். அதாவது அதே மாதிரி வந்து ஒவ்வொரு சமுதாயத்துலையும் கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பில் சங்கங்கள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. சங்க சமுதாய கூடம் இதெல்லாம் வந்து இளைஞர்களை வழி நடத்துது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஜிம்மை ஓப்பன் பண்ணி விடணும். நாலு பாரு கம்பியை ஊண்டி விடுங்கடா, எக்ஸசைஸ் பண்ணுங்கடா, உடம்பு ஆரோக்கியமாக வைங்கடா அப்படின்றதுல போகணும். இவங்க என்ன பண்ணுறது, வட்டிக்கு விட இவங்க ஒரு சங்க தலைவரோ செயலாளரோ இருப்பாங்க, அவங்க மட்டும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். இதுதான் நடந்துக்கிறது. இவங்க பூரா என்ன பண்ணுறாங்கன்னா, மக் அவன் சமுதாயம் நல்லா இருக்கணும்லாம் பார்க்க மாட்டேன். அவன் சம்பாதிக்கும் அந்த இதை வாங்கி இப்போ பத்து பத்து ரூபா இருபது ரூபா சங்கம் கட்டுவாங்க. அந்த காசு என்ன பண்ணுறது, வட்டிக்கு விடுறது.
ஆமாம்,
வட்டிக்கு விட்டு அந்த காசு என்ன அதையுமே வந்து வட்டிக்கு விட்டு அவன் தான் சம்பாதிப்பான். மக்களுக்கு வந்து எதுவுமே செய்ய மாட்டேறாங்க. இப்போ கல்லை வந்து டேஸ்ட்டாக ரசிச்சு குடிக்கிறான். இதே இது கள்ளச்சாராயத்தை பிராந்திய விஸ்கிய தமிழ்நா தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்க? நான் தான் அது என்ன என்னமோ சொல்லுவாங்க, கண்ணை மூடிக்கிட்டு எரியுமா கா காட்டம் ஏ ஏப்பா இப்படி சொல்லுவாங்க.
ஆட்டம் பாரு.
ஆனால் கல்லை கொடுங்க. இப்போ கல் வந்து அப்படியே ரசிச்சு எப்படியா அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது, காட்டம் இல்லாமல் இயற்கையான அப்படியே தான். ஏதாவது சைடிஷ் தேட தோணுதா? சரக்கு அந்த தமிழ்நாடு சரக்கு குடித்தோடனே ஊர் தேடும், அதை தேடும், இதை தேடும். வா அப்படியே அமைதியாக கப்பை இருக்குது, கறி வாங்கியிருக்கான், அப்படியே கறியில் மிக்ஸ் பண்ணி இதுதான் இப்படி சாப்பிட்டு வாங்க. உடம்புக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, நீட்டாக என்னங்க கண்ணுக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது, போதைக்கு போதும், உனக்கு தேவை போதும்.
கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, எலும்புக்கு நல்லது, போதைக்கு போதையாக இருக்கும். உடம்பு.
இப்போ புரியாத மக்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க, இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். தயவு செய்து அன்னாடு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, கொத்தனாராக இருக்கட்டும், டிரைவராக இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்போ அதிகமாக குடிக்கிறது வந்து கொத்தனார் தான் சொல்கிறாங்க. இப்போ கொத்தனாரெலாம் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? நல்லா சம்பாதிக்கிறீங்க, ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறீங்க. இப்படி சம்பளம் வாங்குறப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தமிழக அரசு கோரிக்கை வைக்க மாட்டீங்க, எவனும் கேள்வி கேட்க மாட்டீங்க, அது ஒரு விஷயம் இருக்கட்டும். அது வரைக்கும் உடம்பு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணும்பா, வாங்க கம்பம் மட்டும் வாங்க. இல்லை கேரளா பகுதி எங்கே கல் அனுமதி அரசாங்கம் அனுமதிச்சிருக்கோ அங்கே வந்து நீங்கள் கல்லை குடிச்சு நல்லா ஹெல்த்தாக சாப்பிடுங்க.
ഓട്ടം പോകാൻ പറ്റുമോ? അത് കുഴപ്പമില്ല, ചോറ് തിന്നിട്ട് പോയാൽ മതി. ആമയാറ്
ஏன்னா
முடிஞ்ச அளவு நம்ம ஊருக்குள்ளேயும் பனை மரம் வந்து நடுறதுக்கு ஒரு
ഒരു രണ്ട് മണിയാകുമ്പോൾ ആമയാർ ചെന്നാൽ മതി.
ஆ ஏற் ஏற்பாடு பண்ணணும் எல்லா ஏரியாவிலும்.
ஏற்பாடு பண்ணணும். இல்லை நம்ம
இப்போ தென்னை மரத்தை ஊன்றுறாங்களா?
ആമയാർ കഴിഞ്ഞ് ഇച്ചിരി മുന്നോട്ട് പോകുമ്പം അവിടെ പണിക്കാരൻ നിൽക്കും.
நம்ம டிஸ்ட்ரிக்டில் தான் இது இல்லை. மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஓ ஏதோ ஒரு பிறந்த நாளோ ஏதோ ஒரு தலைவரோட பிறந்த
இல்லை, மற்றதெல்லாம் இருக்குது,
അത് തന്നെ
நாளோ ஏதோ ஒன்றுனா பனை மரத்தை நடுறாங்க.
ഒരു നല്ല ഒരു വലിയ വളവുണ്ട്, ആ
நடுறாங்க.
பனை மரத்தை நடுறாங்க.
വളവിൽ അവിടെ നിൽക്കും.
ஆனால் தேனி மாவட்டத்தில் கம்மி.
பனைமரம் வந்து பேருக்கு மட்டும் பனை மரம் இல்லை, அது ஒரு பனை மரம்.
ഉദയകുമാറെ കൊട്ടാമണി അറിയത്തില്ലാത്തവരാ. ഉദയകുമാറെ കൊട്ടാമണി
பணம்
உண்மையிலே அது எப்படி சொல்கிறதுன்னா இலையிலேருந்து நொங்குலேருந்து நொங்கு
അവരൊക്കെയാ. ആശാരി ഉദയകുമാറിനെ അറിയാമോ? ആ, അവരൊക്കെയാ.
எல்லாமே
ஓடுலேருந்து ஓடுலேருந்து
പഴയ പഴയ ഓട്ടോ ഓടിച്ച
எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகாது.
பதனி க பதனி கல் இலை
പനീന്റെ അച്ഛൻ അവരൊക്കെയാ.
எல்லாமே காசு தான், எதுவுமே வேஸ்ட் இல்லை.
ம்
அது நிறையா அழிச்சிட்டாங்க, வெளியே தெரியாமல் காசு.
ആ രണ്ടു മണിയാകുമ്പോ അവര് പണി കയറും. ഒരു രണ്ട് അഞ്ച് രണ്ട് ആ രണ്ട് അഞ്ചൊക്കെ ആകുമ്പോ അവിടെ ചെന്നാൽ മതി.
இது காரணம் அரசாங்கம் தான், அரசியல்வாதிகள். அரசாங்கன்றது வந்து அரசியல்வாதி தான் நடத்துகிறாங்க.
அரசியல், ஆமாம், அரசியல்வாதி,
அரசியல்வாதிகள்
ആമയാർ കഴിഞ്ഞ് ആദ്യത്തെ വളവ് കഴിഞ്ഞ്
அரசியல் அரசாங்கம் இல்லை, அரசியல்வாதிகள்.
அரசாங்கம் அரசியல்வாதி இருக்க போய் தானே அந்த அரசாங்கம் நடக்குது.
രണ്ടാമത്തെ രണ്ടോ മൂന്നാമത്തെ പോയി.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுதான்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா
ആമയാർ കഴിഞ്ഞ് കുറച്ച് പോയാൽ മതി. സിറ്റി കഴിഞ്ഞ് ആദ്യത്തെ വളവ് കഴിഞ്ഞ് രണ്ടാ രണ്ടാമത്തെ ഒരു വലിയ വളവുണ്ട് അവിടെ.
இப்போ கல்லுனா ஒரு மரத்து கல்லுனா அதிகபட்சம் ஒரு பாட்டிலு இல்லை ரெண்டு பாட்டிலு அவ்வளோதான்.
ആഴ്ച തോറും ആളുകളെ പോകണം.
அதுக்கு மேலே குடிக்க முடியாது, உடம்புல கேஸ் ஏறிடும்.
ആളുകളല്ല, ഇത് വലിയ
சரிங்களா?
ஆமாம், குடிக்கும்.
அதுக்கு மேலே குடிக்க முடியாது.
ஆ இது இல்லை, நீங்கள் சொல்கிற அந்த பானை வந்து நூற்றம்பது ரூபா
അല്ല, അവിടെ ഒന്നും പോണ്ട, പാലൊന്നും
ஆ
ഒരു ഒരു ഇരുന്നൂറ് രൂപ ലെറ്റേഴ്സ്
சரிங்களா?
ഈ ആമയാർ ചെല്ലുമ്പോൾ വിളിച്ചാൽ മതി.
இப்போ சரக்கு வந்து எவ்வளவு?
ഞാൻ ഒരു പത്ത് പതിനഞ്ച് ഒരു രണ്ട്
சரக்கு அது நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றம்பது இரநூறு
இரநூறு இந்த மாதிரி போகுது.
പത്താകുമ്പോ പോലെ പോയാൽ മതിയേ.
அது அந்த கோட்ரு வந்து பத்தாதா?
അവർ കല്ലുമുക്കി പണി കയറും.
கோட் கோட்ரு தான்.
கோட்ரு வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா அப்படி
ஆ
മേളിൽ നിന്ന് ഇറങ്ങി വരണം.
வாங்குறப்ப குடிக்கிறாங்க. குடிக்கிறப்ப வந்து அது பத்தாது,
അപ്പൊ കറക്റ്റ് ഒരു
பத்தாது.
ஆஃபு
ഒന്ന്
ஆ முக்கா.
ஃபுல்லு முக்கா அந்த மாதிரி ஆகிறப்ப
അമ്പതാകുമ്പോൾ നീ ഇവിടുന്ന് വണ്ടി എടുത്ത് ഒന്ന്
ஃபுல்லுன்னு இல்லை,
வந்து ரேட்
മുക്കാലിന് കിട്ടും.
முக்கா.
முக்கா. அப்போ வந்து என்ன ரேட் ஆகுது?
எழுநூறுவா எட்நூறுவா.
ஒரு ஆளுக்கு இரநூறுவா ஆகுது.
ஆமாம்.
இப்போ ரெண்டு பேரும் நீட்டாக வரோம், ஆயிரரூவா.
അവര് പണിക്കാരാ, ശനിയാഴ്ച തരുള്ളൂ.
எவ்வளவு?
ഞാൻ വന്നോണ്ട് ഇന്ന് നിനക്ക് തന്നതാ.
நூற்றம்பது, முந்நூறு. சைடிஸ் சைடிஸு நல்லா ஹெல்த்தான உணவு. அப்போ வந்து ஒரு ஆய ஆயிரரூவால ரெண்டு பேர் குடிக்கிறான்.
ഇല്ല ഇല്ല, അവരിന്ന് തരികയല്ല ചോദിച്ചാലും.
நீங்கள் அரசாங்கம் வந்து அப்போ இதிலிருந்து தெரிஞ்சுக்கணும், தமிழக அரசு உங்களை எப்படி அடிமையாக்கி முட்டாளாக்கி உங்களை அழிச்சுக்கிருக்கு. அதனால் நம்ம கேரளா மக்கள் வந்து
ഓട്ടം ഉണ്ട്, അവിടെ ആളെ
അത് എവിടെ കയറ്റാൻ പറ്റിയ തേടത്ത് ഒരു വളവാ, ഒരു അടയാളം പറയാൻ ഒരു പോസ്റ്റോ ഒരു ഒന്നുമില്ല.
கேரளா அரசு வந்து தெளிவானவங்க. என்னன்னா மக்களுக்கு எவ்வளவு நன்மை, இயற்கையோடு இருக்காங்க, இவங்களுக்கு என்ன நன்மை, அதை தான்
അല്ല, രണ്ടാമത്തെ ആ ഇവിടുന്ന് അങ്ങോട്ട് ഇറങ്ങി ചെന്നിട്ട്
രണ്ടാമത്തെ അല്ലേ?
வந்து அனுமதிச்சிருக்காங்க.
രണ്ടാമത്തെ വളവാണ് അവിടെ ഒരു കടയൊക്കെ ഇല്ലേ?
ஆனால் தமிழக அரசு அப்படி கிடையாது.
ആ അതൊക്കെ കഴിഞ്ഞു.
அவன் குடும்பம் நல்லா இருக்கணும்.
അതും കഴിഞ്ഞ് അപ്പുറത്തെ വളവ് മറ്റേ ടാങ്കിന്റെ അല്ല, രണ്ട് പത്രം പോയിട്ട് പത്ത് താമസിച്ചാൽ അവിടെ
ஏன்னா மக்களுக்கு தான் இப்போ இந்த வீடியோவே, நான் அந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிற வீடியோவே கிடையாது, மக்களுக்காக வேண்டியதான் இந்த வீடியோ.
പതിനഞ്ച്.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
മെത്തപ്പാലത്തിന്റെ അവിടെ വരെ പോകണ്ടല്ലോ.
நல்லா இருக்கு.
ഹലോ, പറയ് സജി. ഞാൻ ഇത് നെടുങ്കണ്ടം വരെ പോയിട്ട് തിരിച്ചു വന്നോണ്ടിരിക്കുക. ഞാൻ വീട്ടിൽ പോയിട്ട് വിളിക്കാം.
இந்த கப்பை சாப்பிட்டாலே
ഇല്ല ഇല്ല, ഞാൻ ഒരു വണ്ടിയില് വേറെ കൂട്ടുകാരുടെ കൂടെ പോയതാ.
அது ஒரு ஒரு தெம்பு. இப்போ இப்போ நம்ம பத்து நாள் வேலை பார்க்குறோம், ஒரு நாள் ரிலாக்ஸாக வந்து கல் சாப்பிட்றோம் அப்படின்றப்ப இந்த கப்பையும் சாப்பிட்றப்ப எவ்வளோ ஹெல்த்தாக இருக்கும்.
കടയിൽ പോയതാ. അച്ഛൻ വന്നു, വിജി വന്നില്ലേ?
ഒരു ഗ്ലാസ് കുടിച്ചാലും ഒരു ഗ്ലാസ് കുടിച്ചാലും കള്ള് കളയും.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்க மக்கள் பூரா ஹெல்த்தாக தான் இருப்பாங்க.
എന്നാ അവര് പതിനൊന്ന് മണിക്ക് ഞായറാഴ്ചയാ.
ஏன்னா அவங்க உணவு பழக்க வழக்கம் அந்த மாதிரி.
ശരി ശരി.
இப்போ பழக்கம்
அவங்க கலாச்சார கலாச்சாரம் ஒன்று, உணவு பழக்கம் ஒன்று.
കഴിച്ചു കഴിഞ്ഞാൽ മൂന്ന് കുപ്പി കുടിക്കും.
கரெக்டாக இருக்கும்.
എന്നും പത്ത് മണിക്ക് അച്ചാച്ചനൊക്കെ വന്നിട്ട് നോക്കട്ടെ, ചിലപ്പോഴേ വരുള്ളൂ.
ஒரு தண்ணி குடிக்கிறது கூட இந்த தண்ணியில் சீரகம், சோ சோம்பு இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு
ஆ சோம்பு சுடு சுடு கொதிக்க வச்சு குடிப்பாங்க.
ആ ശരി.
சுடு தண்ணி தான் குடிப்பாங்க. சுடு சுடு தண்ணியோ இல்லை ஆற வச்சோ
ആരെങ്കിലും വന്ന് അവരിവിടെ ആരും വന്നിട്ടില്ലല്ലേ?
ம்
നമ്മുടെ കാര്യത്തിന് ആരെങ്കിലും വന്നാലേ വരുള്ളൂ.
அப்படி தான் குடிப்பாங்க. நம்மளை மாதிரி வாரத்துக்கு எட்டு நாளைக்கு ஒரு நாள் த தண்ணியை திறந்து விட்டாங்களா?
നമ്മളിവിടെ അച്ചാമ്മ മരിച്ചു പോയപ്പോ അവരാരും വന്നില്ലല്ലോ.
நீங்கள் தண்ணியை துற வாரத்தில் ஒரு குடிநீர் வந்து இப்போ தேனி மாவட்டத்தில் வந்து கம்பம் கம்பத்தில் கூட டெய்லி வருதான்னு கேள்விப்பட்டேன்.
ആരും വന്നില്ല. മരിച്ച ദിവസം വന്നു. അന്ന് രാവിലെ നിന്നിട്ട് അങ്ങനെ അടക്ക് കഴിഞ്ഞ് അവർ തിരിച്ചു പോയി.
அதுக்கு அங்கிட்டு கிராமத்தில் காலனி, இந்திரா காலனி, புதுப்பட்டி, அனுமந்தன்பட்டி, பாளையம் இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து, ஏன்னா முல்லை பெரியாறு தண்ணி வந்து இங்கே தான் பக்கத்தில் இருக்குது.
പതിനൊന്ന് തൊട്ട് അങ്ങനെ ആയിപ്പോയി. പിന്നെ ബാക്കി ഭക്തന്മാർ വന്നിട്ടില്ല. ശരി, ഞാൻ വീട്ടിൽ പോയിട്ട് വിളിക്കാം.
ஆனால் இங்கேயே வாரத்துக்கு ஒரு நாள் தான் தண்ணி திறந்து விட்றாங்க, பத்து நாள் ஆகும்.
வாரத்துக்கு ஒரு நாள் ஆகும், பத்து நாள் ஆகும், ஒரு நாள் பத்து நாள் ஆகும்.
அப்படி இருக்கப்ப மக்கள் எவ்வளோ பாதிக்கிறாங்க,
ആർക്കാണ് ഫോൺ പതിനൊന്ന് മണിക്ക്?
உண்மைதான்.
இதெல்லாம் அரசாங்கம் கண்டுக்கிறாமல் இருக்குது.
പതിനൊന്ന് താ താത്ത ഇറങ്ങി കേട്ടോ.
அதனால் வந்து மக்கள் வந்து, ஏன்னா அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் போராட போய் தான் இன்னைக்கு நம்ம சொகுசா
പിന്നെ எங்க அம்மா எல்லாம் போயிட்டு நேரத்தே வந்தாங்க. അത് വരുന്നുണ്ടോന്ന് അറിയാൻ വിളിക്കാൻ പറ്റുമോ?
எல்லாமே பண்ணிக்கிருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னு நீங்கள் மன்னரே இல்லைப்பா. இந் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் யார் ஆட்சி அப்படின்னா தெரியுங்களா உங்களுக்கு?
കുളിച്ചു
வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ் அரசாங்கம் தான்.
കുളിച്ച് മണ്ണെടുത്ത് മാറ്റി ലെവൽ ചെയ്ത് ടാർ ചെയ്തിട്ട്
நல்லா தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து
இல்லை
ആ അതുപോലെ റോഡ് പോയില്ലായിരുന്നു.
பிரிட்டிஷ் தான், பிரிட்டிஷ் அரசாங்கம் தான். நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
ശരി, ശരി.
நீ அமெரிக்காவா இல்லை ரஷ்யாவா, நீ இந்த எந்த இதுக்குமே ச இது ஒன்றும் கிடையாது.
ഈ സാധനം
பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் இந்தியாவை வந்து, இந்தியாவே கிடையாது, இது பாரத நாடு,
സൈഡിൽ
ഇതുവരെ ഉണ്ടായില്ല.
சரிங்களா? அன்னைக்கே பாரத தாய் அப்படின்றதுல மன்னர்களே வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால் வந்து நல்லா
ഇവിടെ കുഴിച്ചു
പത്ത് ദിവസം കൊണ്ടാണ്
ஹெல்த்தான உணவுகளை சாப்பிடுங்க. உங்கள் பிள்ளைகளை வந்து ஹெல்த்தான வழியில் கொண்டு போங்க.
എന്നാ മണലിട്ടേടാ ചകിരി കാണിക്കുന്ന ലേശത്തെ കടിക്കുന്നത്.
அதை தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் maruthiruvar Media YouTube சேனலில் ஒளிபரப்புறோம்.
അടിക്കുന്നത് മൂന്ന് മാസം
நண்பரோட சொல்லுவார், நல்லா பண்ணுறீங்க,
ഒന്നും അറിയണം.
இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ சரி, சில பேர் சொல்லுவாங்க, என்னப்பா நீங்கள் கல்லெல்லாம் வந்து போதை, இது வந்து போதையே கிடையாது.
ആറ് മാസം
அதாவது போதை இல்லாத உலகம் எதுவுமே கிடையாது, எல்லாத்துலேயுமே போதை இருக்குது. பெண் போதை, வேற என்னங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ഒരു കൊല്ലമായിട്ട്
நம்ம சொன்னால் ஏதாவது சொல்லுவாங்க.
இருக்கு தலைவர்.
പണിയാൻ പോകാൻ വേണ്ടി
நான் ஒன்று நீங்கள் சொன்னப்போ தான் ஞாபகம் வந்துச்சு.
ம்
പണിക്കാരെയും വിളിച്ചു
இப்போ வந்து
ഇറങ്ങി.
பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து நம்ம நாட்டை விட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க.
ம்
அவங்க வந்து நம்ம நாட்டை விட்டு போனாலும் அவங்க மொழி இன்னும் நம்மளை ஆண்டுட்டு தானே இருக்கு.
ம் சரி, இப்போ வந்துட்டீங்க, மொழிக்கு வந்துட்டீங்களா?
இங்கிலீஷ் இல்லாத ஒரு வீடு இருக்கா? ஒரு குழந்தை இருக்கா?
இல்லை இல்லை ஆ
ஒரு சின்ன கிராமம் இருக்கா? இங்கிலீஷ் இல்லாத கிராமம் சொல்லுங்க.
இல்லை. சரி, இங்கிலீஷ் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தியை வந்து எங்கே இருக்குது ஹிந்தி?
இந்திய வடக்கே இருக்கு.
வடக்கனா
நடக்குன்னா பீகார்.
பாரத நாட்டில் தானே இருக்கு, இந்தியாவில் தானே இருக்கு.
ம், ஆமாம், சொல்லுங்க.
நீ வெள்ளைக்கார, நீ வெளியில் இருக்கிற இங்கிலீஷை வந்து நீ ஏற்றுக்கிருவ. தமிழக அரசு, தமிழக அரசுன்ற தமிழக அரசு சொல்லலை, இந்த ஆட்சி செய்கிறாங்களா இப்போ ஆளுங்கட்சி, அவங்க வந்து ஹிந்தியை ஒழிக்கிறேன் ஹிந்தியை ஒழிக்கிறேன் அப்படின்றாங்களா, அவங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ ம் சொல்லுங்க.
இங்கிலீஷை வந்து வெளிநாட்டுக்காரன் வந்து நம்ம நாட்டை சூறையாடணும், நம்ம நாட்டை கைப்பற்றணும் அப்படின்ற இதில் இருந்தாங்க. அந்த மொழியை வந்து நீ ஏற்றுக்கிற, ஹிந்தியை ஏற்றுக்கிற மாட்டியா? ஹிந்தி தெரியாதனால நான் வந்து ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கேன். இப்போ எல்லா ஏரியாவுக்கும் போகிறோம். ஹிந்தி தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஹிந்தி தெரியாமல் தாங்க இப்போ நான் ஒரு திக்கு முக்காடிக்கு இருக்கேன். ஹிந்தி தெரிஞ்சிருச்சுன்னா எவ்வளோ வேலைகள் அதிகமாக இருக்குது. ஓ, நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிறப்ப மொழிகளை எல்லா மொழிகளையும் கற்றுக்கிறோன்னா நீ வாட்டுக்கு ஓ அரசியலுக்காக ஓ சுயநலத்துக்கு. இப்போ இந்த ஆட்சி சொல்கிறாங்களா, ஆளுங்கட்சியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா, இவங்க மையங்களை ஹிந்தி படிக்க வைக்கிறாங்க தெரியுமா?
ஆமாம், கண்டிப்பாக.
அவங்க ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி தராங்க தெரியுமா? ஆ, இது மக்களுக்கு தெரியுதா? மக்கள் முட்டா பையா இருக்காங்க. என்னத்தை சொல்கிறது? போய் மக்களே, கல் சாப்பிட்டுருக்கா. நீங்களும் பார்க்குறவங்களாம் பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக வாங்க. தெரியலையா வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருதிருவர் மீடியான்றது வந்து ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களை பேரை ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா, எல்லா விஷயங்களும் மக்களுக்கு நல்லது பண்ணுறதை நாங்கள் எடுத்து போடுவோம். அதனால் வந்து மக்களுக்கு எது நல்லதோ, எவ்வளோ ஹெல்த்தோ, இயற்கையான வீடியோக்கள், சமுதாயத்துக்கு எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அதெல்லாம் வெளிச்சம். சமுதாயத்துக்குள்ளேயே எவன் களவாணித்தனம் பண்ணுறானோ அவனை எடுத்து வெளியே கொண்டு வருவோம். அதே நம்மளுடைய வேலையாகும். அதனால் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ணதை மேலும் மேலும் இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதிகமாக வியூஸ் பா பார்த்தாதான் அதுலேருந்து உண்மையை சொல்கிறேன் ஓப்பனாக யூடியூப்பில் வந்து அப்போதான் வருமானம் வரும். வருமானம் வந்தாத்தே நாங்கள் அடுத்தடுத்து என்ன தலைவா இயற்கையான இடத்துக்கெல்லாம் போய் இங்கெல்லாம் இயற்கையான உணவுகள் இருக்குது, வா, நாங்கள் சாப்பிட்டா பத்தாது, நீங்களும் சாப்பிடணும். எங்களுடைய எய்மே என்ன, இப்போ நான் மட்டும் இப்போ எனக்கு வர தெரியாதா? நான் மட்டும் எதுக்கு நண்பனை கூட்டு வரேன்? நண்பன் வந்து நான் நல்லா இருந்தால் நண்பன் நல்லா இருக்கணும். அப்படிதான் இப்போ எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருக்கணும். அதனால் வந்து maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தலைவா நீங்கள் சொல்லுங்கள்.
என்ன சொல்ல தலைவரே?
இல்லை நீங்கள் மீடியா வந்து
மரு மருதிருவர் மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, நல்ல நல்ல வீடியோவெல்லாம் போடுறேன். அது மக்களுக்கு வந்து
அது அவங்களுக்கே தெரியும். நீங்கள் போடுற வீடியோ பற்றி மக்களுக்கே தெரியும். இவ்வளோ நாள் நீங்கள் போட்ட வீடியோ பற்றி எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல், ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போடுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு பொதுநலன் கருதி தான் நீங்கள் போடுறீங்க.
ஆமாம்
இந்த மாதிரி இருங்க, கம்பு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ட்டு ஒரு பொதுநலம் கருதி தான் போடுறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம், நம்ம வந்து ம் இல்லை சார், நீங்கள் சொன்னாலும் அவங்க கேட்கணும்ல, உரைக்கணும்ல.
அது அவங்களுக்கே தெரியும். அது இதில் நான் என்ன சொல்கிறது? இல்லை இல்லை இல்லை.
இப்போ நம்ம சொ அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சேனல் வச்சுருக்கப்பா நீ சொன்னால் பத்தாது அப்படின்னு ஒரு மனப்பான்மை இருக்கும். நான் தமிழனை பற்றி தெரியணும்ல, இவன் என்னப்பா இவன் சொல்ல இவன் சேனலில் இவனை இது பண்ணிக்கிறதா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா ஃபுல்லாக காமிக்கக்கூடாது, அதனால் வந்து ஏன்னா இப்போ அது இப்போத்தே லைட் லைட்டாக போ போத ஏற ஹெல்த்தான உணவும் உள்ள போக. ஸோ அதனால் வந்து நாங்கள் ஃப்ரீயாக பேசுகிறதெல்லாம் அடுத்த அடுத்த வீடியோவில் போடுவோம். இப்போதைக்கு இந்த வீடியோவை இதோட முடித்து கொண்டு அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். மறக்காமல் maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர். நன்றி உறவுகளை.